கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களுக்கு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய இனிய நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்றைக்கு சபை கூடி கர்த்தரை ஆராதிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் கர்த்தருடைய ஊழியக்காரனாய் அடியான் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளின் தியானத்திற்காக 2 கொரிந்தியர் 12ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். அதற்கு அவர், என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும் என்றார். பிரியமானவர்களே, பலவீனத்திலே பலன் பூரணமாய் விளங்கும். ஒருவேளை இந்த நாளிலே ஏதாவது பலவீனமாய் இருக்கிறீங்களா? உங்களுக்கு நேராக அபிஷேகம் செய்யப்பட்ட இந்த ரேமா வார்த்தை கடந்து வருகிறது. பலவீனம் என்று சொன்னால் என்ன? சரீர பலவீனங்கள், நிந்தனைகள், நெருக்கங்கள், துன்பங்கள், இடுக்கண்கள். பிரியமானவர்களே, பிரச்சனைகள் வரும்பொழுது கண்டிப்பாக வேதனை வரும். ஆனால் பிரச்சனை வரும்பொழுது கண்டிப்பாக தேவனை சார்ந்து கொள்ளணும், அவருடைய வல்லமையை சார்ந்து கொள்ளணும், அவருடைய கிருபையை நாம் சார்ந்து கொள்ளணும். பிரியமானவர்களே, தேவனுடைய கிருபை மட்டும்தான் நமக்கு பலனை தரும். ஒருவேளை நாம் உதவி இல்லாதவர்களாக இருக்கலாம், பலவீனவர்களாக இருக்கலாம், சூழ்நிலைகள் நமக்கு சாதகம் இல்லாமல் இருக்கலாம், எல்லாம் எதிராக நிற்கிற மாதிரி ஒரு தோற்றம் உருவாகலாம். ஆனாலும் கூட உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக பரிசுத்த ஆவியானவர் சொல்கிறாரு, எந்த பலவீனங்கள் கடந்து வந்தாலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்கும். பலவீனங்கள், நிந்தைகள், நெருக்கங்கள், துன்பங்கள், இடுக்கண்கள் ஆகிய பாடுகள் மூலியமாக சாத்தான் உங்களை குட்டும்படி விரும்புவான். அழிக்கும்படி அல்ல, நல்லா தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களை குட்டும்படி, மாம்சத்தில் ஒரு முள்ளு மாதிரி. ஆனாலும் கூட தேவனுடைய வாக்கு தத்தம் உங்களை தாங்கி நடத்தும். உன் பலவீனத்திலே என் பலம் பூரணமாய் விளங்கும், என் கிருபை உனக்கு போதும் என்று சொல்லிருக்கிறார். பிரியமானவர்களே, பூரணமான பலத்தோடு கூட நீங்கள் கர்த்தருக்கென்று எழுந்து நிற்க போகிறீங்க. ஒரு தூசியை உதற மாதிரி எல்லா பலவீனங்களையும், எல்லா நிந்தனைகளையும், நெருக்கங்களையும், துன்பங்களையும், இடுக்கங்களையும் தூக்கி எறிய போகிறீங்க. அநேகர் உங்களை குறித்து பொய்யான வார்த்தைகளை தீதாய் சொல்லலாம். ஆனால் உங்கள் பெயர் பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கு. பரலோகத்தில் இதற்குண்டான பலன் மிகுதியாக இருக்குது. அதனால் சந்தோஷப்படுங்க. வரக்கூடிய பாடுகளில், நிந்தனைகளில், அவமானங்களில், நெருக்கங்களில் சந்தோஷப்படுங்க. இதற்கு பிற்பாடு ஒரு பெரிய ஆசீர்வாதம், கர்த்தருடைய கிருபை கூட இருக்குது. சரியா? ஆமேன்.